ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நம்ம மூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆறாம் தேதி அன்னைக்கு வருது. ஐந்தாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகைனா என்ன, அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே தொடர்ந்து த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க எங்களுக்கு இதை பற்றி தெரியல, பட் நாங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். கம்பல்சரி ஊர் பேர் போட்டு அனுப்புங்கிறது, ஊர் பேர் போடுறது ரொம்ப அவசியம். அது வந்து மறந்துடாதீங்க, சரிங்களா? அதுவும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க சீட்டு விழணும்னு சொல்லிட்டு அவங்க பெயர்கள் கொடுத்துருந்தாங்க நவமூலிகைக்கு. அவங்களுக்கு சிட்டு அமௌண்ட் வந்து ரொம்ப எமர்ஜென்சியாக தேவைப்படுது. அதுவும் அவங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து தேவைப்படுது. அவங்க சீட்டு போட்ட இடத்துல கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு சீட்டு தள்ளி போகட்டும்ப்பா, எடுத்தோடனே கொடுக்க முடியாது, அதுவாக விழுந்துச்சுன்னா பரவாயில்ல, பட் வந்து இதுக்கு வந்து இப்படி பண்ண முடியாது, பத்து பேர் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அவங்க நவமூலிகைக்கு அது எனக்கே விழணும் சிஸ்டர், எப்படியாவது ஏதாவது அதிசயம் நடக்கும்னு நினச்சி அவங்க கொடுத்தாங்க. பட் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த சீட்டு அவங்களுக்கே வந்து விழுந்துருச்சு, பணமும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத அந்த சிஸ்டர் ரொம்ப சந்தோஷமாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கேட்ட மாதிரி அந்த பணம் அவங்க கைக்கு வந்துருச்சு. இப்போ அவங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக முடியணும், அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே போல் இன்றைக்கி வந்து அமாவாசை ஒரு அருமையான நாளாக இன்றைக்கி வந்திருக்கு. அமாவாசையில் பொதுவாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, ப்ளஸ் வந்துட்டு உங்கள் முன்னோர்களுக்கு சுவாமி கும்பிடுவீங்க. அதே போல் வராகி அன்னைக்கும் வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அமாவாசைனாலே மற்ற நாட்களை விட அதீத சக்தியோடு வந்து கடவுள் இருப்பாங்க, பெண் தெய்வங்கள் எல்லாமே ரொம்ப அதீத சக்தியோடு இருப்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கூட டவுட் இல்லாத ஒரு விஷயம். இன்றைக்கி வந்துட்டு காரியசித்தி நேரமும் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? இந்த காரியசித்தி நேரம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒன் ஹவர் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்ச வராகியனோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சி நம்ம கேட்குற விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு இப்போ டைமிங்ஸ் காமிக்கிறேன், அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையில் தான் அமாவாசை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலையில் பத்து முப்பதுக்கு வந்து அமாவாசை தொடங்கியாச்சு. எப்போ முடியுதுன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி காலையில் பதினொன்று ஐம்பத்தொன்னுக்கு உங்களுக்கு அமாவாசை வந்து முடியுது. ஸோ அமாவாசை டைமிங்ஸ் வந்து இதுதான். இந்த டைமிங்கில் நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிருந்தீங்கன்னா டைமிங்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், சரிங்களா? அதே போல் இந்த வழிபாடு எப்போ செய்யணும்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம், சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்தை வந்து பண்ணணும். ஸோ ஈவினிங் அப்புறம், சரிங்களா? அது வந்து மெயினான ஒரு விஷயமா நோட் பண்ணிக்கோங்க. காரிய சித்தி நேரம் எந்த டைமில் வருதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரிய சித்தி நேரம் டைமிங் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி ராத்திரி பத்து நாற்பத்தஞ்சு டு பதினொன்று நாற்பத்தஞ்சு, சரிங்களா? ஒன் ஹவர் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த காரிய சித்தி நேரம் உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். வராகமூர்த்தி சித்திரையா அவங்க சித்தர்கள் குறிப்பிலேருந்து சொல்லப்பட்ட காரிய சித்தி நேரம். இந்த டைமிங் வந்து நிறைய பேர்த்துக்கு லைஃப்பில் சக்ஸஸ் கொடுத்துருக்கு, நிறைய பல அதிசயங்களை வந்து நடத்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த காரிய சித்தி நேரத்தில் நீங்கள் வழக்கமாக கும்புறதை விட, வழக்கமாக நீங்கள் கேட்குறத விட காரிய சித்தி நேரத்தில் நீங்கள் கேட்கும் போது எந்த விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமா பார்க்கப்படுது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இருக்க எவ்வளவு விஷயத்த வேணாலும் நீங்க கேட்கலாம். சிலருக்கு டவுட் வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை கேட்கலாமா, ரெண்டு விஷயம் கேட்கலாமா, இல்லை எவ்வளோ விஷயங்களை கேட்க முடியும்னு. எல்லா விஷயங்களையும் இந்த காரிய சித்தி நேரத்துல நீங்க கேட்கலாம். எப்படி கேட்கணும், என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரூல் வந்து இந்த வழிபாடு பண்ண போறவங்க கம்பல்சரி ரெட் கலர் ட்ரெஸ் தான் வந்து போட்டிருக்கணும். உங்ககிட்ட ரெட் கலர் சுடிதார், சாரீ எது இருந்தாலும் போட்டுக்கலாம். எதுவுமே இல்லைனாலும் ரெட் கலர் ஷால் ஆச்சு உங்க மேல இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதே போல வராகி அன்னைக்கு வழிபாடு பண்ண போறீங்கன்னா ரெட் கலர் துணி எதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்குமே ரெட் கலர் ட்ரெஸ் போடுறதுங்கிறது நல்லது. இல்லைன்னா பரவாயில்ல, பட் நீங்க வந்துட்டு ரெட் கலர் ட்ரெஸ் தான் வந்து போடணும். அது வந்து பார்த்துக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு மட்டும் எல்லாமே சிவப்பு நிறத்துல இருக்கணும். நீங்க அர்ச்சனைக்கு பயன்படுத்துற பூக்களாக இருந்தாலும் அதுவும் கூட சிவப்பு நிறத்துல இருக்கணும். இல்ல அச்சதை பயன்படுத்துறீங்களா, குங்குமம் கலந்து சிவப்பரிசியா வந்து பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே சிவப்பு நிறத்துல இருக்கணும். உங்க கோரிக்கை எழுதி வைக்கிற பெண்ணு கூட சிவப்பு நிற இன்கா இருக்கணும். அதையும் கூட நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே சிவப்பு நிறம். நம்ம வந்து இப்ப என்ன செய்ய போறோம்னா, உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்ல உங்க வீட்லயோ சிவப்பு நிற செம்பருத்தி இருக்கும். ஐந்து இதழ்கள் கொண்ட அந்த செம்பருத்தி வந்து இருக்கும். அந்த செம்பருத்தி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த செம்பருத்தி ஒரே ஒரு செம்பருத்தி பூ மட்டும் எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க என்ன செய்யணும்னா, எந்த விஷயம் உங்களுக்கு நிறைவேறணுமோ அந்த காரிய சித்தி நேரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில அமைதியா உட்கார்ந்து மனசார என்னென்ன விஷயமெல்லாம் சரி ஆகணுமோ அதை இந்த சிவப்பு நிற பேனாவால அந்த ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தியில ஒரு ஒரு இதழ்லையும் ஒரு ஒரு விஷயங்களை நீங்க எழுதி வைக்கலாம். நல்ல மனசார வேண்டிட்டு எழுதுங்க. என்னென்ன விஷயம் இருக்கோ இந்த அஞ்சு செம்பருத்தி பூ இதழில் உங்களுக்கு எவ்வளோ விஷயம் எழுத முடியுமோ அத்தனையும் அந்த பூ கிழியாம பார்த்து எழுதுங்க. சிவப்பு நிற பேனாவால் எழுதுங்க. ஐ மீன் சிவப்பு நிற இங்க் இருக்கணும், அது வந்து பார்த்துக்கோங்க. ஒரு இதில் வந்துட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு எழுதலாம். இன்னொரு இதில் வந்துட்டு வேலை கிடைக்கணும்னு எழுதலாம். இன்னொரு இதில் வந்துட்டு வீட்டில் ஏதாவது வேறு நல்ல விஷயம் நடக்கணும். இந்த மாதிரி ஐந்துக்கும் மேற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் இந்த பூவில் வந்து எழுதலாம். அது எவ்வளவு எழுத முடியுமோ அத்தனை வந்து நீங்கள் எழுதலாம். எழுதி மனசார நீங்கள் என்ன பண்ணணும்னா VarahiAmman பாதத்திலேயே வந்து வச்சிடணும். இது எல்லாமே காரிய சித்தி நேரம் முடியறதுக்குள்ள நீங்கள் எழுதி வைக்கணும். ஒன் ஹவர் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த ஒன் ஹவர்க்குள்ளே நீங்கள் எழுதி அம்மா பாதத்தில் வச்சிருக்கணும். கூடவே வராகி அன்னையோட சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த மந்திரத்தையும் வந்துட்டு அந்த ஒன் ஹவரில் உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ நூற்றி எட்டு முறை குறைஞ்சது கண்டிப்பாக சொல்லுங்க. அதற்கு மேலே உங்களால் சொல்ல முடியும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இதுதாங்க அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் மகா வஜ்ர வராகியை நம. இந்த மந்திரத்தை குறைஞ்சது நூற்றி எட்டு முறையில் ஆரம்பிச்சு மேக்ஸிமம் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அந்த ஒன் ஹவரில் சொல்லுங்க. நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத மேஜிக் வந்து நடக்கும். சித்தர்கள் வந்து சொல்லி வச்ச விஷயத்துல அமாவாசை அன்னைக்கு வர காரிய சித்தி நேரத்தில் நம்ம என்ன நினைச்சு கேட்டாலும் கண்டிப்பா வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல அவங்களோட சக்திங்கிறது எப்படி இருக்கும்னா, சாதாரணமா இருக்கிற நாட்களை விட பல மடங்கு அதீத சக்தியோட வந்து அவங்க இருப்பாங்க.
ஆயிரம் காளிகளுக்கு நிகரான ஒரு சக்தியோடு அவங்க இருப்பாங்க. காளியின் ஒரு அம்சமாக தான் வராகி பார்க்கப்படுறாங்க. அதர்வன வேதத்துல காளியாகட்டும் வராகியாகட்டும் இவங்கெல்லாம் வந்து ஒரே அம்சத்தோடு இருக்கிறதாக வந்து கூறப்பட்டிருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு வகையை சார்ந்தவங்க. அந்த ஆயிரம் மடங்கு பலத்தோடு அவங்க இருக்க அந்த நேரத்துல நீங்க மனசுருகி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா வந்து நிறைவேற்றுவாங்க. நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. வராகி வழிபாட்டுல உண்மையான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு நம்பிக்கையோட கேட்கறதுல தான் இருக்கு. சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பயபக்தியோட அவங்க கிட்ட உண்மையா, அம்மா நீங்க நிச்சயம் எனக்கு செஞ்சு கொடுப்பீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அவங்க கையை பிடிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து கண்டிப்பா வந்து அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே போல இந்த செம்பருத்தி பூலெல்லாம் நீங்க எழுதி வச்சிருக்கீங்க இல்லையா, இதை எழுதி வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல பலன் கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு இந்த காரிய சித்தி நேரத்திற்கு இருக்கு. அதனால எழுதி வச்சதுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்க காதுல வந்து கேட்கும். கண்டிப்பா அந்த நல்ல விஷயத்த பிடிச்சி உங்க ஒன்னொன்னையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பூ வந்துட்டு காயிற வரை உங்க வீட்டிலேயே இருக்கட்டும். இந்த பூ நல்லா காஞ்சு போற வரை, அதாவது வாடி போய் சுருங்கி போயிடும், அது வரை உங்க வீட்டிலேயே இருக்கட்டும். நல்லா காஞ்சு போய் சுருங்கி போனதுக்கு அப்புறம் அதை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. அது வந்துட்டு நீங்க நினைக்கிற விஷயம் நடந்திருந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி அந்த பூவை அதுக்கப்புறம் எடுத்து நீங்க வெளியே போட்டுருங்க. பட் நீங்க எழுதி வச்சதுக்கான பலன்கிறது கண்டிப்பா வந்து நடந்தே தீரும். மேக்சிமம் உங்களுக்கு அடுத்த அமாவாசை வரக்குள்ளையாச்சும் உங்க கண்ணில் நீங்க கேட்ட விஷயத்துக்கான ஒரு பலனை வந்து காமிச்சு கொடுத்துரும். சரிங்களா? அதனால நம்பிக்கையோட இந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நேரத்துல எல்லாமே சிவப்பு நிறத்துல இருக்கணும். நீங்க போடுற ட்ரெஸ்ல ஆரம்பிச்சு, ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து டவுட் வரும், என்கிட்ட சிவப்பு நிற ட்ரெஸ் இல்லை, நான் என்ன பண்ணலான்னு. இந்த வழிபாட்டுக்கு பர்டிகுலராக சிவப்பு நிற ஆடை தான் போடணுங்கிற மாதிரி குறிப்பில் இருக்கனால உங்களுக்கு நான் அதை சொல்லியிருக்கேன். இல்லாதவங்க ஒரு சிவப்பு நிற ஷால் ஆச்சு அந்த ட்ரெஸ் மேலே போட்டுக்கோங்க. வேற கலர் போட்டாலும் சிவப்பு நிற ஷால் ஆச்சு உங்கள் மேலே இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து நல்ல பலன் கொடுக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நிச்சயம் சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.